Hi, hello and welcome to Happy Tamil. இன்னைக்கு நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ராக்கோட ஜுமான்ஜி 2ஓட next part Jumanji the next level Jumanji 3 தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ரொம்பவே அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸை காட்டுறாங்க. அதே இடத்துல நம்ம பெத்தனி நின்னுட்டு அதை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவளோட ஃபோன்ல நான் இந்த அழகான இடத்த விட்டுட்டு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா. நம்ம கேம்குள்ள போன எல்லாருமே அந்த மெசேஜை ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மார்த்தா அந்த மெசேஜை பார்த்துட்டு சந்தோஷப்படுறான். அப்படியே கட் பண்ணா நம்ம ஃப்ரிட்ஜ் ஒரு ஜிம்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனும் அந்த மெசேஜை ரிசீவ் பண்றான். கடைசியா அந்த மெசேஜ் நம்ம ஸ்பென்சரையும் வந்தடையுது. ஸ்பென்சர் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த நேரத்துல அங்க வந்த மேனேஜர் அவனை பிடிச்சி திட்டி, வேலை பார்க்க வேண்டிய நேரத்துல என்னடா போனை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு ஸ்பென்சர் ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருக்கான். அப்போ அவனோட பேக் ரொம்ப வெயிட்டா இருந்ததுனால அதை அவனால தூக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறான். அதே நேரத்துல மழையும் வந்துடுது. அவனோட பேக்கோட கிளிப்பும் பிஞ்சிருது. இதனால செம்ம டென்ஷன் ஆயிடுறான் ஸ்பென்சர். என்னடா அப்படி ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே போயிட்டு இருக்கான் பஸ்ல. அப்போ அவன் ஃபோன் எடுத்து மார்த்தாவோட போட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்து பார்த்தா ஸ்பென்சரோட தாத்தா வந்திருக்காரு. படியில கூட ஏற முடியாம வயசாகி போன அவரு ஏணி மேல ஏறி நின்று லைட்டை சரி பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தா அம்மா டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. தாத்தா இது ரொம்ப ரிஸ்கான வேலை, ஒரு பல்பை என்னால மாத்த முடியாதா? அப்போ தாத்தா நான் 2 நாள்ல இங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அம்மா ஏன்பா வயசான காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எங்க கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி மைலோக்கு கால் பண்ணீங்களான்னு சொல்லிட்டு அம்மா கேட்கறாங்க. மைலோன்றவர் தாத்தாவோட பாலிய சிநேகிதன். அவர் 5 தடவை கால் பண்ணிட்டாரு. கால் பண்ண மாட்டேன், ஏன்னா அவன்கிட்ட எனக்கு பேசவே பிடிக்கல. அப்போ ஸ்பென்சர் ரூமுக்கு போய் பார்த்தா தாத்தாவும் அதே ரூம்ல தான் ஸ்டே பண்ணிருக்காரு. ஏதோ இளமை தழும்புதுன்ற நினைப்புல தாத்தா வந்து ஸ்டைலா சேர்ல உட்கார வெயிட் தாங்காம கீழே விழுந்துடுறாரு. இது உங்க அம்மா கிட்ட சொல்லிடாத. அந்த குரூப்ல எல்லாரும் மாத்தி மாத்தி மெசேஜ் பண்ண ஸ்பென்சர் மட்டும் எதுவும் மெசேஜ் போடாமலே இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நோரஸ் அப்படின்ற ஒரு காஃபி பார்ல மீட் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா தாத்தா நோரஸ் காஃபி பார்ன்ற பேரை கேட்ட உடனே டென்ஷன் ஆயிடுறாரு. அது ஏன்னு போக போக ஸ்டோரியில பாத்துக்கலாம். வயசானாலே இப்படிதான், ஏன் சொன்ன பேச்சையே கேட்க மாட்டானுங்க. சரி உன் ஆள் எப்படி இருக்கா? நானும் அவளும் சரியா பேசிக்கிறது இல்ல. ஏன் அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவளை முத தடவை மீட் பண்ணப்போ நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி மாறணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஸ்பென்சர் ஜுமான்ஜி கேமை தான் மீன் பண்றான். தாத்தா நல்லா தூங்குனதுக்கப்புறம் ஸ்பென்சர் எந்திரிச்சு பேஸ்மெண்ட்டுக்கு போறான். அங்க போய் பார்த்தா லாஸ்ட் பார்ட்ல உடஞ்ச ஜுமான்ஜி கேமை ஸ்பென்சர் சேஃப்டி எடுத்து வச்சிருக்கான். அதை எடுத்து ஸ்பென்சர் பாக்குற மாதிரியே காட்டி வீடை ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க. அடுத்த நாள் பார்த்தா மார்த்தா, பெத்னி, ஃப்ரிட்ஜ் 3 பேருமே அந்த காஃபி ஷாப்ல மீட் பண்றாங்க. அவங்க பிரிஞ்சிருந்த ஒரு வருஷம் எல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரிட்ஜு, நீயும் ஸ்பென்சரும் பேசிட்டு தானே இருக்கீங்க? இல்ல இப்போ அவன்கிட்ட சரியா பேசுறதே இல்ல. அப்ப பெத்னி, என்ன இன்னும் ஸ்பென்சரை காணோம்? எல்லாரும் அவங்கவுங்க போன் எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படியே கட் பண்ணா தாத்தாவோட ஃப்ரெண்டு மைலோ தாத்தாவை தேடி வீட்டுக்கே வந்துடுறாரு. 2 பேரும் ஒன்னா சேர்ந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா தாத்தா ஊருன்னே தான் இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸுங்க யாரு கூடயுமே ஸ்பென்சர் சரியா பேசுறது இல்ல. மார்த்தா அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறா. உனக்கு இப்போ என்ன தாண்டா வேணும்? கால் பண்ணிக்கிட்டே இருந்தா இப்போ தான் நேர்ல வந்து உட்காந்துருக்க. அதுவும் 15 வருஷத்துக்கு அப்புறம் ஏன்? தாத்தாவும் மைலோவும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுதான் அந்த டவுன்லேயே பெஸ்ட்டான ரெஸ்டாரண்ட். அதுல தான் ஏதோ பிரச்சனை வந்து 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதே நேரத்துல காலிங் பெல் அடிக்குது. கதவை திறந்து பார்த்தா நம்ம பசங்க தான் வெளியே நின்னுட்டு இருக்காங்க. அப்ப தாத்தா எல்லாரையும் உள்ள வர சொல்லிட்டு நடக்க முடியாம தத்தி தத்தி நடந்து போயிட்டு இருக்காரு. மார்த்தா அப்படியே ஸ்பென்சரை தேடி ஸ்பென்சரோட ரூம்க்கே போய் பாக்குறா.
அப்போ திடீர்னு அங்கிருந்து எல்லாருக்குமே ஜுமான்ஜியோட ட்ரம் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. ஃப்ரிட்ஜு, மார்த்தா, பெத்தனி 3 பேரும் மிரண்டு போயிடுறாங்க அந்த சத்தத்தை கேட்டுட்டு. அந்த சத்தம் தாத்தாங்களுக்கும் கேக்குது. பேஸ்மெண்ட்டுக்கு போய் எல்லாரும் அந்த ஜுமான்ஜி பிளேயரை பாத்துடுறாங்க. ஸ்பென்சர் திரும்பவும் பிரேவ் ஸ்டோனா மாறணுன்ற ஆசையில அந்த கேமுக்குள்ள போயிடுறான். அவங்க எல்லாரும் ஸ்பென்சரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அந்த கேமுக்குள்ள போக முடிவு பண்றாங்க. அவங்க கேரக்டர்ஸை சூஸ் பண்றதுக்கு முன்னாடியே பெத்தனியை தவிர மத்த எல்லாரையுமே இந்த கேம் உள்ள இழுத்துருது. தாத்தாவையும் மைலோவையும் சேர்த்துதான். இப்ப பார்த்தா மார்த்தா காட்டுக்குள்ள காட்டுத்தனமா ஓடிட்டு இருக்கா. இந்த தடவை தாத்தா பிரேவ் ஸ்டோன் ஆயிடுறாரு. மைலோ ஜுவாலஜிஸ்ட் ஆயிடுறான். ப்ரொஃபசரோட பாடியில ஃப்ரிட்ஜ் போயிடுறான். ஏன்டா இந்த கேமுக்குள்ள வந்தேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் கதற ஆரம்பிச்சிடுறான். அதே நேரத்துல அவங்க பெத்தனி மிஸ் ஆனதையும் நோட் பண்றாங்க. பிரேவ் ஸ்டோன் தாத்தானா அப்ப ஸ்பென்சர் எங்கடா? தாத்தாங்க ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் ஆகி கத்திக்கிட்டு இருக்கா. மார்த்தா அவங்க கிட்ட நான் ஒரு கேம்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறா. அப்ப மைலோவை ஒரு நீர் யானை அட்டாக் பண்ண வர மார்த்தா அவரை காப்பாத்திடுறா. அப்போ தாத்தா என்னடா அதுன்னு சொல்லி கேட்க, அது ஒரு நீர் யானை, அது குதிரையை விட வேகமா ஓடக்கூடியது, அது வாயில மாட்டினா ஆளு காலிதான், இதெல்லாம் எனக்கு தெரியும்னு எனக்கே தெரியாது, நீங்க ஒரு ஜுவாலஜிஸ்ட், அது உங்களோட ஸ்கில். அப்போ ஃப்ரிட்ஜ் அங்கிருந்து எல்லார்கிட்டயும் இருக்கிறதுல இதுதான் ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸ், எப்பவுமே எல்லாருமே உஷாரா இருக்கணும். அதே நேரத்துல பேக்ல இருந்து வந்த அனகோண்டா ஃப்ரிட்ஜை கடிச்சு தூக்கிட்டு போயிருது. இப்போ ஃப்ரிட்ஜோட ஒரு லைஃப் போய் திரும்ப வானத்துல இருந்து கீழே விழுகிறான். இப்போ இங்க என்னதான் ஆச்சு? அப்போ திடீர்னு அவங்களுக்கு மேல ஒரு சின்ன பிளேன் பறந்து போகுது. இது என்னடா புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு மார்த்தா அங்கிருந்து எல்லாருமே கூப்பிட்டுட்டு அந்த பிளேனை நோக்கி ஓடுறா. போன தடவை கார்ல வந்த என்பிசி இப்போ பிளேன்ல வருது. Welcome to Jumanji. எல்லாரும் அந்த பிளைட் லீடே உட்காந்துடுறாங்க. டாக்டர் பிரேவ் ஸ்டோன், உங்களோட புகழை பத்தி இந்த உலகத்துக்கே தெரியும். நீங்க திரும்ப வந்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக தான் நான் இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். ஜுமான்ஜி ஒரு ஆபத்துல இருக்கு, ஜுமான்ஜியை நீங்க தான் காப்பாத்தணும். அப்பா மார்த்தா, நான் எங்களோட ஃப்ரெண்டை தேடிட்டு இருக்கோம், நீ அவங்கள பாத்தியா? Ruby Run House, killer of men, welcome to Jumanji. நீங்க திரும்ப வந்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக தான் நான் இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். ஜுமான்ஜி திரும்பவும் ஆபத்துல மாட்டிக்கிச்சு, அதை நீங்க தான் காப்பாத்தணும். யார் அவர் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்? அவர் ஒரு என்பிசி, அவர் குறிப்பிட்ட டைலாக்ஸ் மட்டும் தான் திரும்ப திரும்ப பேசுவார், அவரை கண்டுக்காதீங்க. அப்ப என்பிசி லெட்டரை படிச்சு பாருங்க பிரேவ்ஸ்டோன். உங்ககிட்ட ஏதாவது லெட்டர் இருக்கா? என்கிட்ட லெட்டரா? உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க. என்கிட்ட எப்படி லெட்டர் இருக்க போது? நான் என்பிசி உங்களுக்காக ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. இவங்கிட்ட இருந்து எனக்கு எந்த லெட்டரும் வரல. நம்ம இப்போ வீடியோ கேம்ல இருக்கோம். என்னது வீடியோ கேம்குள்ள இருக்குமா? அப்போ மாத்தா ரைட்ரா, இந்த கேமை ஜெயிச்ச மாதிரி தான். கடைசியில அந்த லெட்டரும் தாத்தாவோட கையில வந்துருது. எப்பவும் போல கேமுக்கு முன்னாடி வர ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரியே அவங்க எல்லாரோட கண்ணிலையும் ஒரு வீடியோ பிளே ஆகுது. ஏர்கன் த ப்ரூட்டல்னு சொல்லிட்டு ஒரு புது கேரக்டரை காட்டுறாங்க. அவன் ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்தோட தலைவர். மவுண்ட் ஜெட்பார் மேல இருக்கிற கோட்டையில இருந்து அவனோட கூட்டத்தோட அவன் கீழே இறங்கி வந்திருக்கான். ஏவியன் பிரான்ஸ்ன்னு சொல்ற கிராமத்துல ஃபால்கன் ஜொல்லுன்ட்டு ஒரு புனிதமான கல் இருக்கு. கல்லு மேல சூரிய ஒளி பட்டாதான் ஜுமான்ஜியோட வளமை செழிக்க ஆரம்பிக்கும். ஏர்கன் தன்னோட கூட்டத்தோட ஹெல்ப்னால அந்த கிராமத்துல இருக்க எல்லாரையுமே கொன்னு இந்த ஃபால்கன் ஜொல்லையும் பறிச்சுட்டு போயிடுறான். அதை அவன் சூரிய ஒளி படாத இடத்துல பதுக்கி வச்சிடறான். அதனால ஜுமான்ஜியோட வளங்கள் எல்லாம் குன்றி பயிர்கள் எல்லாம் காஞ்சு போயிருச்சு. அந்த ஃபால்கன் கல்லை மீட்கலனா ஜுமான்ஜியோட வளத்தை காப்பாற்றவே முடியாது. அதனால தான் உங்களோட உதவியை கேட்டிருக்கோம் பிரேவ்ஸ்டோன். எனக்கு தெரியும் இந்த விஷயம் உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உங்க அப்பா அம்மாவை கொண்டது ஏர்கன் த ப்ரூட்டல் தான். இதை கேட்டுட்டு மார்த்தா ஷாக் ஆயிடுறா. அப்போ தாத்தா, யாரா அந்த ஜுமான்ஜி? எனக்கு தெரிஞ்சு இவளோட ஒண்ணு விட்ட அக்கா பையன் நினைக்கிறேன். அப்போ அவங்க கையில மேப் ஒண்ணு கொடுத்து ஓஎஸ்எஸ் கண்டுபிடிச்சு நெருப்பை ஃபாலோ பண்ணி டெசர்ட் ஃப்ரூட்டை கண்டுபிடிங்க. இத்தனை நிமிஷமே உள்ள இருந்த எல்லாரையும் பிளேன்ல இருந்து கீழே போட்டுட்டு அங்கிருந்து பறந்து போயிருது என்பிசி. ஆஹா, என்னையா இது சகாரா பாலைவனம் மாதிரி இருக்கு. கட் பண்ணா பெத்னி என்னடா என்ன மட்டும் விட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அவங்க அந்த பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருந்தப்போ நிறைய காரியங்க டேமேஜ் ஆகி கிடக்கிறத பாக்குறாங்க. ஓகே, நம்ம இப்போ ஸ்பென்சரை கண்டுபிடிச்சாகணும். சோ அதுக்காக நம்ம இந்த கேமை விளையாண்டே ஆகணும். அப்போ தாத்தா அங்க அந்த கார் கண்ணாடியை பார்த்துட்டு, பாத்தியா நான் திரும்ப வந்துட்டேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தனோ அப்படியே வந்துட்டேன். அப்போ மயிலோ, உருட்டாதடா. அப்போ அவங்கள நோக்கி ஒரு ஆஸ்ட்ரிச் ஒன்று ஓடி வருது. இதுக்கு பேரு தான் ஆஸ்ட்ரிச். மிக வேகமா ஓடக்கூடியது. இதுல மொத்தமா 60 வகையான ஆஸ்ட்ரிச் இருக்கு. இது எல்லாம் எப்படி எனக்கு தெரியும்? நீ ஒரு ஜுவாலஜிஸ்ட். அப்போ தாத்தா அதை துரத்தி ஓடுறதுக்காக பக்கத்துல போறாரு. இந்த ஆஸ்ட்ரிச்சுக்கு 3 வயிறு இருக்கு. ஒன்னு இங்க இருந்து போன்னு சொன்னேன், அதை நீங்க அட்டாக் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா அது உங்களை கொன்னுரும். ஃபாஸ்டா இன்ஃபர்மேஷன் சொன்னதுனால தாத்தா வந்து ஆஸ்ட்ரிச் போட்டு தள்ளிடுச்சு. தகவலை சொல்றேன்ட்டு நிறுத்து நிதானமா பேசினதுனால நானே எடிய போட்டு தள்ளிட்டேனா. அதே நேரத்துல தாத்தா எட்டி வானத்துல இருந்து திரும்ப குதிக்கிறாரு. தாத்தாவுக்கும் ஒரு லைஃப் போயிருச்சு. அப்போ அங்கிருந்து ஓடி போன ஆஸ்ட்ரிச் கூட்டத்தை சேர்த்துட்டு அவங்கள துரத்தி வருது. அப்போ அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு அவங்க எஸ்கேப் ஆறாங்க. ஆறு மாறா ஓட்டுனதுல மார்த்தாவோட வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருது. அப்ப தாத்தா ட்ரிஃப்ட் அடிச்சு அந்த ஆஸ்ட்ரிச்சுங்கெல்லாம் சிதற விட்டுறாரு. மார்த்தாவையும் ஃப்ரிட்ஜையும் காப்பாத்தி ஒரே கார்ல போறாங்க. ஜஸ்ட் மிஸ்ல பிரேக் போட்டா முன்னாடி ஒரு பெரிய பள்ளம் இருக்கு. திரும்ப யூட்டன் எடுத்து வந்து ஃபாஸ்டா போய் அந்த பள்ளத்தை தாண்டுறாங்க. கார் அந்த பள்ளத்துல விழுக 4 பேரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. உங்க எல்லாரையும் நான் தான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தாத்தா செல்ஃப் பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ மார்த்தா தாத்தாவோட பாக்கெட்டை பிரஸ் பண்ணா லாஸ்ட் பார்ட்ல வந்த மாதிரியே பிரேவ் ஸ்டோனோட பிளஸ் அண்ட் மைனஸ் ஒரு ஸ்கிரீன்ல தெரியுது. அவனோட பிளஸ்ல fearless, speed, climbing, boomerang, smouldering intensity, அதாங்க சினம் கொண்ட பார்வை. வீக்னஸ்ல ஸ்விட்ச் பிளேடுன்னு சொல்லிட்டு புதுசா ஒன்னு ஆடா இருக்கு. அந்த சினம் கொண்ட பார்வையை டெஸ்ட் பண்ண, டேய் டேய் ஏன் மூஞ்சிய கருணை குடரமா வச்சிருக்க, நல்லா தானே இருக்க? மார்த்தாக்கு எல்லாமே சேமா இருக்கு. ஸ்ட்ரென்த்ல மட்டும் நன்சக்குன்னு சொல்லிட்டு ஒரு புது ஸ்கில் ஆட் ஆயிருக்கு. மயில உங்க லெஃப்ட் சைடுல தட்டுங்க. என்ன அது? அப்ப தாத்தா அவர் நெஞ்சில தட்ட, டேய் யார் மேல கை வச்ச? அவருக்கு லிங்குஸ்டிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு புது ஸ்கில் ஆட் ஆயிருக்கு. லிங்குஸ்டிக்ஸ்னா மொழியியல்னு அர்த்தம். அவங்களால எல்லா லாங்குவேஜையும் புரிஞ்சுக்க முடியும். அப்போ ஃப்ரிட்ஜ் நெஞ்சில தட்ட அவனுக்கு ஜாமெட்ரின்னு சொல்லிட்டு ஒரு புது ஸ்கில் ஆட் ஆயிருக்கு. இதெல்லாம் நியாயமே இல்லடா. என்ன மட்டும் இப்ப ரவுண்ட் கட்டி அடிக்கிறீங்க? ஏன்னா வீக்னஸ்ல ஹீட்டு, சாண்டு, சன்னுன்னு சொல்லிட்டு அவனை சுத்தி இருக்கிற எல்லாமே ஆட கஷ்டப்பட்டு ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணி 6 பேக்லாம் வச்சிருந்தேன்டா. இப்போ தொப்பையோட சுத்திக்கிட்டு இருக்கேன். நான் யாருன்னு இந்த உலகத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுடா. ஒரு சூறாவளி கிளம்பியதே. ஐயோ முடியல. அவங்க எல்லாரும் அந்த பாலைவனத்துல டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஓஎஸ்எஸ் என்ற கிராமத்துக்கு வந்து சேர்றாங்க. இதுதான் செகண்ட் லெவல் நினைக்கிறேன். என்னது கேமா? நம்ம கேம்குள்ள தான் இருக்குமா? அப்போ பெத்தனி ஒரு வீட்டுக்கு போய் குட்டி பெத்தனை மீட் பண்றாங்க. நம்ம அலெக்ஸோட வீட்டுக்கு தான் போயிருக்கா. திரும்பவும் அந்த கேம்குள்ள போறதுக்கு அலெக்ஸோட ஹெல்ப்பை கேட்டு வந்திருக்கா. அலெக்ஸும் ஹெல்ப் பண்றதுக்கு ஒத்துக்கிறான். அவங்க 4 பேரும் அந்த ஓஎஸ்எஸ் கிராமத்துக்குள்ள போறாங்க. அப்போ அங்கிருந்த வண்டியில 2 ஹைனாஸை கட்டி போட்டிருக்காங்க. வில்லனோட வண்டி தான் அது. அப்போ அங்கிருந்த ஒரு பாருக்குள்ள போய் தாத்தா ஒரு பொண்ணை மீட் பண்றாரு. நெருப்பை ஃபாலோ பண்ணி டெசர்ட் ஃப்ரூட்டை கண்டுபிடிக்கணும். இதுதான் நெருப்போ. அந்த பொண்ணு நம்ம தாத்தாவை அடிச்சுட்டு என்னை ஃபாலோ பண்ணிட்டுவான்னு சொல்லிட்டு ஓடிடுறா. யோ பெருசு வலியாது, அது உண்மையான பொண்ணு இல்ல. இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு உள்ள போனா உள்ள நம்ம வில்ல கூட்டத்தோட பேசிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு கரண்ட் கட் ஆகுது. அப்போ அந்த லாக்கரோட கீயை ஒரு பொண்ணு திருடிட்டு போறா. நம்ம தாத்தா அந்த பொண்ணை புடிச்சு கொடுத்துறாரு. அந்த பொண்ணை வில்லன் கிட்ட கூட்டிட்டு போறோம். இது ரொம்ப சூடா இருக்கு, எனக்கு வேர்க்குது, யார்கிட்டயாவது யூகலிப்டஸ் இருக்கா, இன்ஹேலர் இருக்கா, இதை வச்சு அது ஸ்பென்சர் தான் சொல்லிட்டு மார்த்தா கண்டுபிடிச்சிடுறா. நம்ம வில்லன் ஸ்பென்சரை போட்டு தள்ளிடுறான். செத்து திரும்ப வானத்துல இருந்து குதிக்கிறான் ஸ்பென்சர். எல்லாரும் ஸ்பென்சர் மீட் பண்ணி ஏன் திரும்ப அந்த கேம்குள்ள வந்தேன்னு சொல்லி திட்டுறாங்க. நான் பிரேவ் ஸ்டோனா மாறுவேன்னு நினைச்சு தான் கேம்குள்ள வந்தேன், ஆனா இப்படி ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் வேற ஒரு கேரக்டரா மாறிட்டேன். கேரக்டரோட plus cat burglar, pickpocket, safe cracker. நம்ம ஸ்பென்சரை மாதிரியே அந்த கேரக்டருக்கும் அலர்ஜிஸ் இருக்கு. நீ வெளியே வாடி உனக்கு இருக்கு. அப்ப தாத்தாவை தேடி அந்த பொண்ணு அங்க ஓடி வரா. அந்த பொண்ணு தாத்தா கிட்ட ஏகன் தன்னோட படையை கூப்பிட்டுட்டு கோட்டைக்கு திரும்ப போயிட்டு இருக்கான். அவன் கபாபிக் சகோதரர்களை மீட் பண்ணி ஃபால்கன் ஜுவல் அவங்க கிட்ட கொடுக்க போறான். பதிலா கபாபிக் சகோதரர்களோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறான். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்ல எடுத்துருன்னு சொல்லிட்டு தாத்தாக்கு பாசமலையை பொழிஞ்சிட்டு அந்த பொண்ணு அங்க இருந்து ஓடி போயிடுறான். அப்போ அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டே போய் மார்த்தாவும் ஃப்ரிட்ஜும் அந்த டெசர்ட் ஃப்ரூட் இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ ஸ்பென்சரும் மைலோவும் மட்டும் கேம் எல்லாம் லாக் பண்ணி வச்சிருக்கிற ஒரு இடத்தோட பூட்டை உடைச்சு உள்ள போறாங்க. அந்த டெசர்ட் ஃப்ரூட் இருக்கிற மரத்துக்கு கீழே இருக்கிற தண்ணி மேல பச்சை கலர்ல ஒரு கரண்ட் ஃப்ளோ ஆயிட்டு. இப்போ மார்த்தா பக்கத்துல இருந்த ஒரு கம்பத்தை புடிச்சு ஜம்ப் பண்ணி தொங்கி மரத்துக்கு மேல ஏறிடுறா. அந்த டெசர்ட் ஃப்ரூட்டையும் பறிச்சிடுறா. திடீர்னு அதோட வெயிட் தாங்காம தண்ணிக்குள்ள விழுந்துடுறா. ஆனா தண்ணியில விழுந்தும் மார்த்தாக்கு எதுவும் ஆகல. எப்படியும் நீந்தி கரைக்கிட்ட வந்துடுறா. அப்போ ஃப்ரிட்ஜும் தண்ணியில கால் வச்சு மார்த்தாவை தூக்குறான். அந்த தண்ணியை தொட்டதுனால தானே என்னமோ ஃப்ரிட்ஜும் மார்த்தாவும் கேரக்டர் சேஞ்ச் ஆயிடுறாங்க. வெளியே தாத்தாவை சேஃப்டிக்கு இன்னைக்கு சொன்னா போற வரவன்ட்டு எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சண்டைக்கு வந்து ஒருத்தன் லைட்டா டச் பண்ணா அவன் தெரிச்சுக்கிட்டு போய் விழுந்துடுறான். சரி வாங்கடா வாங்கடான்னு சொன்ன சுத்தி அவர் அடிக்க வந்த எல்லாரையும் அடிச்சு தெறிக்க ஒரு தாத்தா திருடு போன இடத்துல இருந்த ஒட்டகங்கள் எல்லாம் மைலோ தாத்தா கிட்ட பிசினஸ் பேச ஆரம்பிச்சிருது. மைலோ தாத்தாவோட பிளஸ் லிங்குஸ்டிக்ஸ், அதனால மிருகங்கள் பேசுறது கூட அவரால் புரிஞ்சுக்க முடியுது. மார்த்தாவோட பாடிக்குள்ள வந்து ஃப்ரிட்ஜ் ஓவர் அலசாட்டியம் பண்ணி அந்த தண்ணிக்குள்ள திரும்ப விழுந்துடுறான். இப்போ அதே மாதிரி கை கொடுத்து காப்பாத்த மறுபடியும் அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிடுது. இப்போ தாத்தா அங்கிருந்து எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிடுறாரு. கேமல் திருட போனவங்கள பாக்குறதுக்காக உள்ள வந்து பார்த்தா மைலோ தாத்தா அதுவும் கூட பேசிட்டு இருக்காரு. நீ கேமல் கூட பேசிட்டு இருக்கியா? ஆமா, இது மார்த்தாண்டம், அது முனியாண்டி, இது மகேஷ். பின்னாடி தப்பிச்சு போறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்றாங்க. வா அந்த பக்கம் போயிடலாம். கேமல் மூலமா எல்லாரும் எஸ்கேப் ஆகி கொஞ்சம் தள்ளி போயிடுறாங்க. மீட்டிங் போட்ட இடத்துல தாத்தா நான் உங்க எல்லாரையும் போட்டு தள்ளி அந்த பொண்ணை நான் காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. தாத்தா அந்த பொண்ணோட புருஷன் பேர் தான் ஸ்விட்ச் பிளேடு, உன்னோட வீக்னஸ். கரெக்டா அதே நேரத்துல ஸ்விட்ச் பிளேடு ஒரு ராக்கெட் லான்ச்சரை லான்ச் பண்ணி உங்க எல்லாரையும் போட்டு தள்ளிடுறான். அங்கிருந்து எல்லாருக்குமே ஒரு லைஃப் போயிருது. அந்த ஒட்டகத்துக்கு மூலமா டிராவல் பண்ணி மவுண்ட் செட்மயர் கிட்ட அவங்க போறாங்க. அதாங்க தாத்தாவுக்கும் மைலோவுக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்றதை ரிவீல் பண்றாங்க. ரொம்ப வயசாயிட்டதுனால மைலோவால ரெஸ்டாரண்ட்டை பாத்துக்க முடியல. ஸோ அதனால ரெஸ்டாரண்ட்டை வித்துறாரு. தாத்தா இருந்தப்போ நோரஸ்னு ஒரு பையன் பார்ட் டைம்காக அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பான். மைலோ தாத்தா ரெஸ்டாரண்ட்டை அந்த பையனுக்கே வித்துறாரு. வித்த காசுல மைலோ தாத்தா ரிட்டையர்டு லைஃபை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா எட்டி தாத்தாக்கு அதுல சுத்தமா இஷ்டம் இல்லை. அதனால தான் இத்தனை வருஷமா எட்டி தாத்தா மைலோ கிட்ட பேசாமலே இருந்திருப்பாரு. ரெண்டு தாத்தாவுக்கும் இடையில பயங்கரமான வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. மைலோ தாத்தா டென்ஷன் ஆகி வாடா சண்டை போட்டு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒத்தை கொத்தை இறங்கிடுறாரு. கராத்தே, கும்ஃபு, டேக்வாண்டா எல்லாத்துலயுமே மாஸ்டர்டா. இந்த வச்சுக்கோ. டென்ஷனான தாத்தா மைலோ அடிச்சு பறக்க விட்டுறாரு. பறந்து போய் விழுந்து ஒரு பாறாங்கல் அடிச்சு அந்த பாறாங்கல் மேல விழுந்து நசுங்கி செத்துறாரு மைலோ. இன்னொரு லைஃப் போய் திரும்ப வானத்துல இருந்து விழுகிறாரு. வில்லனோட ஏரியாவுக்கு பக்கத்துல வந்த உடனே ஒட்டகங்கள்லாம் நகராம நின்றுது அங்கேயே. அந்த ஒட்டகங்க மைலோ கிட்ட நேரா போய் ரைட் கட் பண்ணி ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா ஆர்கன் கோட்டை வந்துடும் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகங்கள்லாம் அங்கிருந்து போயிருது. இருந்து வந்து பார்த்தா அந்த 5 பேரும் ஒரு பள்ளத்தாக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. கிராஸ் பண்ணி போறதுக்கு பசில் மாதிரி நிறைய பாலங்களை தொங்க விட்டுருக்காங்க. அதுல கரெக்டான பாலத்துக்கு மேல டிராவல் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போனோம் அப்படின்னா அதை கிராஸ் பண்ணிடலாம். யாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நின்று இருந்தப்போ ஃப்ரிட்ஜ் அவனோட ஜாமெட்ரி ஸ்கில்ல யூஸ் பண்ணி வழியை கண்டுபிடிச்சிடுறான். எப்பவும் போல முந்திரி கொட்டை மாதிரி தாத்தா நான் முதல்ல போறேன்னு சொல்லிட்டு உள்ள இறங்க ஜுமாஞ்சியோட ட்ரம் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. தீ இந்த சத்தம் கேட்டாலே ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தானே அர்த்தம். அதுக்கேத்த மாதிரியே திடீர்னு அந்த பாலங்கள்லாம் நகர ஆரம்பிச்சிருது. எல்லாரும் அவசர அவசரமா அந்த பாலம் மேல ஜம்ப் பண்ணி ஏறிக்கிறாங்க. ஆத்தி நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. என்னதான் பிரச்சனை டக்குன்னு சொல்லியா? அவங்கள மேன்ட்ரெஸ்ன்ற குரங்கு கூட்டம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. ஃப்ரிட்ஜும் அடுத்தடுத்த பாலத்தை சொல்ல எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா ஓடுறாங்க. அந்த குரங்குகளும் சும்மா இல்லாம வெறித்தனமா அவங்கள துரத்த ஆரம்பிச்சிருது. அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நல்லா செக்க செவியர்னு இருக்கும். அதுங்களுக்குள்ளேயே யார் ரொம்ப வெயிட்டா இருக்காங்களோ அவங்க தான் கெத்தான ஆளு. எல்லாரும் ஃபாஸ்டா ஓடிட்டு இருந்தப்போ மார்த்தா ஒரு தப்பான பிரிட்ஜ் மேல குதிச்சிடுறா. அதே நேரத்துல மார்த்தாவோட பிரிட்ஜ்ல இருந்த ஒரு குரங்கு ஒண்ணு மார்த்தாவை அட்டாக் பண்ணி மார்த்தாவை கீழே தள்ளி விட்டுருது. ஸ்பென்சர் அதை பார்த்துட்டு கதற ஆரம்பிச்சிடறான். ஸ்பென்சர் ஜம்ப் பண்ண போய் கீழே விழுந்துடுறான். கீழே இருந்த ஒரு பிரிட்ஜை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். அப்போ குரங்கு ஒண்ணு அவன் காலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருது. தாத்தா கீழே குதிச்சு ஸ்பென்சரை காப்பாத்திடுறாரு. தாத்தாவையும் ஸ்பென்சரையும் குரங்கு எல்லாம் ரவுண்டு கட்டிடுது. தாத்தா அந்த பாலத்தை ஆட்டி அட்டாக் பண்ண வந்த குரங்கு எல்லாத்தையும் சதற விட்டுறாரு. ஸ்பென்சரும் தெரியாம மேல இருந்து கீழே விழுந்துடுறான். அப்போ மார்த்தா ஸ்பென்சரை காப்பாத்தி அவளும் சேர்ந்து அந்த பள்ளத்தை கிராஸ் பண்ணிடுறாங்க. அப்போ ஃப்ரிட்ஜ் அந்த கடைசி பிரிட்ஜ்ல இருக்கிறப்போ அவன் கால் உடைஞ்சிருது. மைலோ தாத்தாக்கு அந்த பிரிட்ஜு உடைஞ்சு கீழே மாட்டிக்கிறாரு. தாத்தா அந்த பாலத்தை கட் பண்ணி மைலோவையும் காப்பாத்தி குரங்குங்க அவங்க கிட்ட வர முடியாத மாதிரி பண்ணிடுறாரு. எப்படியோ எஸ்கேப் ஆகி வேற ஒரு பாலத்தை யூஸ் பண்ணி அந்த குரங்குங்கள்லாம் அந்த பள்ளத்தை கிராஸ் பண்ணி வந்துருது. அதை பார்த்த நம்ம பசங்களும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ எல்லாரையுமே அந்த குரங்குங்க ரவுண்டு கட்டிடுது. அதே நேரத்துல அந்த இடத்துக்கு குதிரையில வந்த அலெக்ஸ் அந்த குரங்குங்கெல்லாம் பயமுறுத்தி துரத்தி விட்டுறான். அதுங்களும் தெரிச்சு ஓடிடுதுங்க. எல்லாரும் அலெக்ஸை பார்த்து மெர்சல் ஆயிடுறாங்க. எப்படா நீ கேமுக்குள்ள வந்த அப்படின்னு. பெத்தனி தான் உங்களை காப்பாற்றணும்னு என்ன கூப்பிட்டு வந்தா. எங்க பெத்தனி? தான் பெத்தனி. பெத்தனிக்கு வேற கேரக்டர் இல்லாம குதிரை கேரக்டரா மாறிட்டா. அந்த இடத்துல ரொம்ப குளிருன்றதுனால அலெக்ஸ் அவங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். மயிலோ தாத்தா சோகமா உட்காந்துட்டு இருக்கிறப்போ எடி தாத்தா போய் அவர்கிட்ட பேசுறாரு. நீ திரும்பவும் என்னை பார்த்து என் கூட காஃபி குடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் இப்போ வந்த? ஏதோ ஒரு நோயினால மயிலோ தாத்தா கூடிய சீக்கிரத்துல சாக போறாரு. அதை எடி தாத்தாவும் கண்டுபிடிச்சிடுறாரு. ஒரு நிம்மதியான லைஃப் நான் வாழ்ந்துட்டேன் எடி. ஆனா உன்னை சமாதானப்படுத்தணுன்றதான் என்னோட கடைசி ஆசை. இப்போ அதுவும் நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இதுதான் பிளான். மலையில ஏறுறோம், ஜொல்ல எடுக்கிறோம், வெயில காட்டுறோம், கேமை முடிக்கிறோம். ஐயோ இந்த பெருசை வச்சுக்கிட்டு கண்டிப்பா அந்த கேம்ல நம்ம ஜெயிக்கவே முடியாது. அவன் ஸ்டார்டிங்ல இருந்தே தப்பு தப்பா தான் போட்டு தள்ளிட்டு இருக்கான். ஐயோ நீ தான் ஒரு மொக்கையான பிரேவ் ஸ்டோன் அப்படின்னு மனசுல இருக்க எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ் வெளியே கொட்டிடுறான். அப்போ எதிர்ச்சியா அவங்க அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் மாத்திர நீர்வீழ்ச்சியை கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃப்ரிட்ஜும் மார்த்தாவும் டெசர்ட் ரூட்டை எடுக்கிறப்போ தண்ணியில விழுந்து அவங்களோட கேரக்டர்ஸ் மாறிச்சுல, இங்கேயும் அதே மாதிரி தான் அந்த தண்ணி மேல கிரீன் கலர் கரண்ட் பாஸ் ஆயிட்டு இருக்கு. அதை யூஸ் பண்ணி எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கேரக்டருக்கு மாறிடுறாங்க. அப்போ ஸ்பென்சர், ஃப்ரிட்ஜ், மார்த்தா, தாத்தா, மைலோ எல்லாரும் கெத்தா ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க தண்ணியில இருந்து. கட் பண்ணா எல்லாரும் நெருப்பு மூட்டி குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தாவையும் மைலோவையும் வில்லனோட ஆளுங்க புடிச்சிட்டு போயிடுறாங்க. அது அலெக்ஸ் பார்த்து எல்லார்கிட்டையும் சொல்லிடுறான். வில்லனோட கோட்டை ஒரு பனிமலையோட உச்சியில இருக்கு. அந்த கோட்டையில இருந்து ஜெயில தான் நம்ம தாத்தாவை அடைச்சு வச்சிருக்காங்க. மைலோவையும் அந்த கோட்டையில இருந்த குதிரை லாயத்துல தான் வச்சிருக்காங்க. அப்போ நம்ம டீம் ரெண்டா பிரிஞ்சு ஒருத்தர் தாத்தாவை காப்பாற்றணும், ஒருத்தர் மைலோவை காப்பாற்றணும். சரி எப்படி நம்ம அந்த கோட்டைக்குள்ள போறது? ஃப்ரிட்ஜ் அவனோட பேக்ல இருந்து ஐஸ் கிளைம்பிங் எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்தாரான். எப்படி நம்ம திறமை? அப்போ அங்க இருந்த எல்லாருக்குமே ஒரே ஒரு லைஃப் தான் இருக்கு, அலெக்ஸை தவிர. ஸ்பென்சரும் மார்த்தாவும் தாத்தாவை காப்பாத்துறதுக்காக போறாங்க. அலெக்ஸ், ஃப்ரிட்ஜ், பெத்தனி மூணு பேரும் மைலோவை காப்பாத்துறதுக்காக போறாங்க. அப்ப அலெக்ஸ் தனியாவே மெயின் கேட் வழியா உள்ள போறான். பின்னாடியே ஃப்ரிட்ஜும் பெத்தனியும் ஒன்னா வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் கார்ட்ஸ் பிடிச்சிடுறாங்க. நீங்க தான் அந்த கபாபிக் பிரதர்ஸ், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடியாளுங்க அவங்க ரெண்டு பேரையும் வில்லன்ட்ட கூட்டிட்டு போறாங்க. அலெக்ஸ் தனியா போய் தான் மைலோவை காப்பாத்தணும் போல. அந்த பயங்கரமான பணியில ஸ்பென்சரும் மார்த்தாவும் அந்த மலையில ஏறி வந்துட்டு இருக்காங்க. ஏன் என்னை விட்டு தூரமா போற ஸ்பென்சர்? இன்ஸ்டாகிராம்ல உன்னோட போட்டோஸ்லாம் பார்ப்பேன், அதுல நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப. எங்க நான் உன் லைஃப்ல வந்து உன்னோட சந்தோஷத்தை டிஸ்டர்ப் பண்ணிடுவேணும்னு எனக்கு பயமா இருக்கு. இப்போவும் எனக்குள்ள நான் உனக்கு சரியான ஆள் இல்லை அப்படின்ற மாதிரியான வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு மார்த்தா. எனக்கு உன்னை பிடிக்கும் ஸ்பென்சர், ஏன்னா உன் கூட இருந்தப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நான் அதை மிஸ் பண்றேன். அதே நேரத்தில் அலெக்ஸ் மைலோ தாத்தாவை கண்டுபிடிச்சிடுறான். அவரை காப்பாத்தலான்னு போறப்போ ஒரு ட்ராப்ல மாட்டி செத்துடுறோம். என்னடா பொசுக்குன்னு போட்டு தள்ளிட்டீங்க? இந்த பில்டிங்குள்ள தரையில ஒரு பசில் இருக்கு. சரியான கல்லுல மட்டும் தான் கால் வச்சு டிராவல் பண்ணி, தப்பா கால் வச்சுட்டாங்கன்னா சைட்ல இருந்து அம்பு வந்து அவங்களை குத்தி கொண்டுரும். அதே நேரத்துல ஸ்பென்சரும் மார்த்தாவும் தாத்தாவை காப்பாத்திடுறாங்க. அலெக்ஸ் அந்த பஸ்ல சால்வ் பண்ணி அதை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறப்போ திரும்ப தெரியாம ஒரு கல்லை மிதிச்சு அம்பு குத்தி செத்துடுறான். இந்த தடவை அவன் கண்டிப்பா சால்வ் பண்ணியே ஆகணும், ஏன்னா அவன்கிட்ட ஒரே ஒரு லைஃப் தான் இருக்கு. நேரத்துல ஃப்ரிட்ஜையும் பெத்தனியையும் ஒரு லிஃப்ட்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. உங்கள யாரு அகஸ்டஸ்? அப்புறம் டொமன் டாலிக். நான் தான் அகஸ்டஸ், இவன் தான் டொமன் டாலிக். அகஸ்டஸ் ஜுமான்ஜியோட மிகச்சிறந்த அறிவாளி டாம் அண்ட் டாலிக், உங்களோட தியாகத்தை இந்த ஜுமான்ஜி அழியிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கும். அப்படி என்ன தியாகம்? உங்களோட முக்கியமான உறுப்பை இந்த கிராமத்தை காப்பாத்துறதுக்காக கொடுத்துட்டீங்களே, உங்களை பத்தி இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு மானம் கெட்டு போய் இதை நான் தான் ஒத்துக்கணுமா? ஆமா கரெக்ட் தான், அந்த குட்டி தம்பி என் தம்பி தான். அதே நேரத்துல அலெக்ஸ் அந்த பஸ்ல கிராஸ் பண்ணி எப்படியோ மைலோ காப்பாத்திடுறான். சரி போலாமான்னு சொல்லிட்டு குதிரையோட சைட்ல தட்ட மைலோ தாத்தாவோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் ஸ்கிரீன் வருது. அதை பார்த்த அலெக்ஸ் வியந்து போயிடுறான். அப்படி இதுல என்னதான் இருக்கு? நேரத்துல ஃப்ரிட்ஜ் கிட்ட ஒரு ஆயா வந்து கேக் கொடுக்குறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு சுகர் பேஷண்ட் கேக்க தருவீங்க சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் அந்த கேக் பிடிங்கி தூக்கி போட்டுறான். பயம் இருக்கணும்ல, லாஸ்ட் பார்ட்ல நடந்த சம்பவம் அப்படி. அங்கிருந்து ஒரு கச்சானாக்குள்ள ஃபால்கன் கல் இருக்கிற லாக்கர் இருக்கு. இடி தாத்தா தான் தொங்கிக்கிட்டே போய் அந்த லாக்கர் ஓபன் பண்றாரு. ஆனா லாக்கருக்குள்ள ஒண்ணுமே இல்ல. ஏன்னா அந்த கல்லை நம்ம அர்கன் த ப்ரூட்டல் தான் கழுத்துல தொங்க விட்டுருக்கான். அப்போ ஃப்ரிட்ஜும் பெத்தனையும் வில்லனை மீட் பண்றாங்க. அப்போ வில்லனோட கழுத்துல இருந்த ஃபால்கன் கல்லை பார்த்துட்டு, இந்த கல்லு எங்களுக்கு தானே? ஆமா, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒரே குடும்பமாக போகுது. சரி உங்க தங்கச்சி எங்க? அவ உங்களை பாக்குறதுக்காக தான் மேக்கப் போட்டுட்டு இருக்கா. உங்க முகத்துல பொய் தெரியுது. உங்க தங்கச்சி இல்லாம நீங்க வந்திருந்தீங்கன்னா உங்களை வெட்டி என் ஹைனாஸ்க்கு போட்டுற வேண்டியதான். அப்போ மார்த்தா அந்த இடத்துக்கு வந்து நான் தான் அந்த தங்கச்சின்னு சொல்றா. அப்படி என்றால் உங்களுக்கு அர்கன் த புரூட்டலை திருமணம் செய்ய சம்மதமா? ஆமா. அப்படி என்றால் இவரோடு இணைந்து குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை எல்கேஜி யூகேஜி அனுப்புவதற்கு உங்களுக்கு சம்மதம் தானே? சம்மதம். போ மார்த்தா, நான் அந்த ஃபால்கன் கல்லை ஒருத்தர் தொட்டு பார்க்கலாமா? தொட்டுப்பார். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு லெட்டர் ஒன்று வந்து கொடுக்குறா. நிறுத்துங்கள், கபாபிக் பிரதர்ஸ் வயிற்றுப்போக்கின் காரணமாக வருவதற்கு தாமதமாகுமாம். இவர்கள் ஏமாற்றுக்காரர்கள், புடிங்கடா அவனுங்கள. அர்கன் த ப்ரூட்டல், நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு ஒரு ஆள் இருக்கான். அதே நேரத்துல ஸ்பென்சர் அங்க வந்து அந்த அடியாளுங்கெல்லாம் அடிச்சு தெறிக்க வர்றான். ஹீரோ வந்து வில்லன் அடிக்க ட்ரை பண்ணா வில்லன் கெத்தா நிக்கிறாங்க. ஹீரோவோட பவர் வில்லன் கிட்ட ஒர்க் ஆகல. ஆனா ஃபர்ஸ்ட் டைமா வில்லன் ஸ்பென்சர் அடிச்சு தூக்கி போட்டுறான். இந்த படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பிரேவ் ஸ்டோன் ஒருத்தனை அடிச்சு தூக்கி போடுறது தான் பார்த்திருக்கேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பிரேவ் ஸ்டோனே ஒருத்தன் அடிச்சு தூக்கி போட்டிருக்கான். அப்போ ஹீரோவோட பாக்கெட்ல இருந்த அந்த டெசர்ட் ஃப்ரூட் சிங்கி அது லீக் ஆக ஆரம்பிச்சிருது. அந்த பழத்தை பார்த்தோன்னே வில்லன் அங்கிருந்து எஸ்கேப் ஆக ஆரம்பிச்சிடறான். ஸ்பென்சர் அதை நோட் பண்ணி அவனே ஃபாலோ பண்ணிட்டு போறான். அப்போ ஃப்ரிட்ஜு இவங்களை அட்டாக் பண்றதுக்கு ஏதாவது ஆயுதம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு பேக் பேக்கை செக் பண்ணி பார்க்குறான். உள்ள பார்த்தா ஒரு ரேடியோ இருக்கு. அதை எடுத்து மேலே வச்சு ப்ளே பண்றான். பெத்தனிக்கு தான் டான்சிங் ஃபைட் தெரியுமே, அதை யூஸ் பண்ணி அங்க அந்த எல்லாரையும் அடிச்சு போட்டுறான். அதே நேரத்தில் வில்லன் ஒரு பறக்கும் வாகனத்தை யூஸ் பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆகலாம் ட்ரை பண்றான். வில்லனை ஃபாலோ பண்ணிட்டே வந்த ஹீரோ அந்த மிஷினை கட்டி வச்சு அந்த கயிறு அவுக்காம விட்டதுனால கயிறை பிடிச்சி தொங்கிட்டே அந்த மிஷினுக்கு உள்ள போயிடறான். அந்த கட்டை உடஞ்சு வந்து அந்த மிஷின்ல அடிச்சிருது. அந்த மிஷினுக்கு உள்ள பார்த்தா வில்லன் ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடறான். அந்த வில்லன் அந்த ஃப்ரூட்டை பார்த்து பயந்தால அந்த ஹீரோ நோட் பண்ணிருப்பான். அப்படியே வில்லன் கத்தியை வச்சு நம்ம ஹீரோவை வெட்ட வர ஃப்ரூட் எடுத்து வில்லனோட நெஞ்சில வச்சு உடைச்சிடறான். அப்ப நம்ம பசங்களுக்கு வர ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் மாதிரி ஸ்கிரீன் வில்லனுக்கும் வருது. வில்லனும் ஒரு பிளேயர் தான். வில்லனோட வீக்னஸ் இந்த ஜுமான்ஜி பெரின்னு போட்டிருக்கு. இதனாலதான் வில்லன் அந்த பெரிய பார்த்த உடனே பயந்துருப்பான். வில்லன் இதனால வீக் ஆயிடுறான். அதே நேரத்துல பறந்துட்டு இருந்த அந்த மிஷினும் டேமேஜ் ஆகி கீழே விழுகுது. ஸ்பென்சர் வில்லன் அடிச்சு தூக்கிட்டு கண்ணாடியை உடச்சுக்கிட்டு கீழே விழுகுறான். வில்லனோட கழுத்துல இருந்து ஜொல்ல புடுங்கிட்டு தொங்கிட்டு இருந்த கயிறை பிடிச்சிடுறான். அதே நேரத்துல மயிலோ குதிரை இடி தாத்தாவை மேல உட்கார வச்சுட்டு ஃபாஸ்டா ஓடி வந்துட்டு இருக்கு. குதிரை அந்த கோட்டையோட எட்ஜை நோக்கி ஓடிட்டு இருக்கு. கேங்ல இருந்த எல்லாரும் அதை பார்த்துட்டு பயந்து போயிடுறாங்க.
அலெக்ஸ் தான் இல்ல இல்ல பொறுங்க பொறுங்க, குதிரை எஜ்ல இருந்து ஜம்ப் பண்ணா அதுக்கு ரெக்க முளைச்சிருது. அந்த குதிரையோட ஸ்ட்ரென்த். இதை பார்த்து தான் அப்ப அலெக்ஸ் வாயை பொளந்திருப்பான். குதிரை அப்படியே பறந்து போய் ஸ்பென்சர் கிட்ட இருந்து ஃபால்கன் கல்லை வாங்கிட்டு மேகத்தெல்லாம் தாண்டி மேல பறக்க ஆரம்பிச்சிருது. கல்லு வெயில்ல பட்டும் எதுவும் நடக்கல. தாத்தா என்னடா எதுவுமே ஆகல. கீழ இருந்து எல்லாரும் ஜுமாஞ்சின்னு கத்துறாங்க. அப்ப தாத்தா என்னது ஜுமாஞ்சியா? ஓ அந்த கல்லு ஜொலிக்க ஆரம்பிச்சு ஜுமாஞ்சியோட வளம் எல்லாமே திரும்ப வந்துருது. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கரெக்டா வரான் பாரு NPC. திரும்பவும் ஜுமாஞ்சியை காப்பாத்திட்டீங்க வீரர்களே. இந்த கல்லை அவன் திரும்ப வாங்கிட்டு அதை ஏவியன் ப்ரான்ஸோட கிராமத்துக்கே கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்றான். உங்களை பிரியறதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா மயிலோ தாத்தா மட்டும் இல்ல நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ரியல் லைஃப்ல அவர் ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. கூடிய சீக்கிரத்துல இறந்துருவாரு. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண வேண்டாம் மயிலோ. எல்லாரும் கையை கொடுத்துட்டு ரியல் லைஃப்க்கு வந்துடுறாங்க. ஸ்பென்சரும் மார்த்தாவும் அன்பை வெளிப்படுத்துறாங்க. ஆனா நம்ம தாத்தாவும் ஸ்பென்சரும் கேம் விளையாண்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வயசாகிறதுன்றது வரண்டா ஸ்பென்சர், அது அப்பப்போ பல பேர் மறந்துடுறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த காஃபி ஷாப்ல மீட் பண்றாங்க. ரியல் லைஃப்லயும் ஃப்ரிட்ஜ் கேக்கை பார்த்து பயந்துட்டு தான் இருக்கான். எல்லாரும் ஜாலியா பேசுற மாதிரி காட்டி ஸ்பென்சரோட வீட்டுல ஹீட்டரை ரிப்பேர் பார்க்க வந்த ஒருத்தன் ஜுமான்ஜி கேமை பார்த்து அதை டச் பண்றான். அதான் கேமுக்குள்ள இருந்த ஆஸ்ட்ரிச் எல்லாம் ஊருக்குள்ள ஓடிட்டு இருக்கு. மேபி நெக்ஸ்ட் பார்ட் வரும்னு எதிர்பார்க்கிறேன். I'm waiting. And then finally thank you for வாட்சிங். நான் உங்கள் Happy Tamila.